வணக்கம் மக்களே, பாருங்க. எங்கள் வீட்டில் இந்த தடவை தக்காளி முளைக்க வச்சு தக்காளி அழகாக வளர்ந்து வந்து, ஆனால் அந்த பனியினாலே என்னமோ அங்கே பாருங்க, பூக்கள் வந்து நிறைய காய் பாருங்க, வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது காய் பாருங்க. குட்டி குட்டியாட்டு பாருங்க, கொத்தாட்டு இருக்குது. ஆனால் எல்லாம் அப்படியே பெருசாகாமல் அப்படியே இருக்குது பார்த்துடுங்க. பாருங்க, அதுவும் பழுக்க தொடங்கியாச்சு. இது மாவு பூச்சியினாலேயா பனியினாலேயா எதுனாலேன்னு தெரியலை பார்த்துடுங்க. அது ஒன்றா பாருங்க, இதுவும் நிறைய தக்காளி பார்த்தீங்களா? ஒரு கொத்தில் எத்தனை தக்காளி இருக்குது பார்த்தீங்களா? அது ஒன்று. இங்கே பாருங்க, இது ஒரு சைஸ் தக்காளி. இங்க பாருங்க, குட்டி குட்டியாக எவ்வளவு காய் இருக்குது பார்த்தீங்களா? இது இந்த பனியினால தான் போல இருக்குது. அல்லாமல் தண்ணிக்கும் குறவு இல்லை, உரத்துக்கும் குறவு இல்லை, எல்லாம் நிறைய பண்ண தான் செய்யும். பாருங்க, இதுலேயும் அப்படி தான் நிறைய தக்காளி, நிறைய குட்டி குட்டியாக நிறைய நிற்கி, ஆனால் இப்படி சின்னதாட்டே நிற்கி. பாருங்க, நிறைய பூக்கள் பாருங்க. மாவு பூச்சியை பற்றியெல்லாம், இந்த மாவு பூச்சி இந்த பனி வந்தாலே மாவு பூச்சி வந்துடுது பார்த்துருங்க. அதில் பாருங்க, அதுலேயும் நிறைய தக்காளி பார்த்தீங்களா? எல்லாம் தக்காளி எல்லாம் அழகாக வளர்ந்து வந்து நிறைய பூக்கள் வச்சு நிறைய காய்கள் வச்சாங்க. பனியினாலேயா மாவு பூச்சியினாலேயா வெயில்னாலேயா எதனால இப்படி நிற்கிறாங்கன்னு தெரியலை பார்த்துருங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எதனாலேன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வணக்கம்.